ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோம்னா, என்னுடைய morning to afternoon routine vlog தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது லாஸ்ட் வீக் வந்து எடுத்ததும் இதில் ஒரு சூப்பரான ஒரு சிம்பிளான ஒரு சாம்பார் ரெசிபியும் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஆல்ரெடி நான் அதை ஆரம்பத்தில் நிறைய vlogல ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ ரொம்ப நாள் ஆயிடுச்சு அந்த சாம்பார் ரெசிபிலாம் நான் வந்து காமிக்கிறதில்ல. இப்போ புதுசாக நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். அதனால தான் நான் திருப்பி இதில் வந்து இப்போ செஞ்சு காமிச்சிருக்கிறேன். அன்றைக்கி காலையில் ஒரு 5:50 போல் தாங்க வந்து எழுந்துருச்சு. எழுந்துமே வந்து ப்ரெஷ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். மணி 6 மணி ஆகிடுச்சு. விடிய கிளம்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காற்று மழைங்க, சரி மழை அடித்து ஊற்றிருச்சு. வெளியில் வந்து பார்த்தேன் எப்படி இருக்குதுன்ட்டு, நல்ல மழை பெஞ்சிருக்குது. எழுந்திருக்கவே மனசே இல்லைங்க. அந்த மழையிலலாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கினா தேவலான்னு தான் வந்து தோணுது. என்ன பண்ணுறது, வேறு வழியில் எழுந்துச்சி தான் ஆகணும். இன்றைக்கி நல்ல வேளை சமையல் வேலையும் ரொம்ப சிம்பிள் தான். இன்றைக்கி அவங்களுக்கு ஆஃபீஸ்க்கு வந்து லஞ்சு கிடையாது. அன்றைக்கி அவங்களுக்கு அங்கேயே வந்து லஞ்ச் கொடுக்குறாங்க. அதனால் டிஃபன் மட்டும்தான். அதனால தான் அப்படியே எழுந்திரிச்சு அப்படியே ரிலாக்ஸாக என்னோடய வேலையை செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். நைட்டு ஓரளவு எல்லாமே நான் கிச்சன் வேலையை முடித்து வச்சதுனால காலையில் எனக்கு டென்ஷனே இல்லைங்க. நைட்டே பிளான் பண்ணிவிட்டு இன்றைக்கி இட்லி சாம்பார் சட்னி தான் சொல்லிவிட்டு, அதுவும் அந்த சாம்பார் வந்து இட்லி வேகிறதுக்குள்ளே இந்த சாம்பார் வந்து வச்சிடலாம். 10 நிமிஷத்து வேலை தான், பருப்பு இல்லாத சாம்பார். அந்த இட்லி மாவு வச்சு வந்து ஒரு சாம்பார் வந்து பண்ண போகிறேன். அதை வந்து சின்ன வெங்காயம் வச்சு பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். நேற்று நைட்டு தான் பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கைடுவே அதுக்கு தோலும் உரித்து எடுத்து வச்சுட்டேன் நைட் டைம். அப்புறம் இதில் சின்ன சின்ன டிப்ஸும் வந்து சொல்லியிருக்கிறேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். சட்னி வந்து வெங்காயம் தக்காளி போட்டு தான் சட்னி வந்து பண்ணுறேன். அந்த சாம்பார் மதியத்துக்கு அந்தளவுக்கு நல்லா இருக்காது. காலையில் சாப்பிட்றதுக்கு அதுவும் சுட சுட சாப்பிட மட்டும் தான் நல்லாயிருக்கும். அதனால் பசங்களுக்கு மட்டும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு கார சட்னியும் சாப்பிட்றதுக்கு சாம்பாரும் தான் பிளான் பண்ணியிருந்தேன். இட்லி மாவு வந்து நைட்டு தான் அரைச்சேன். அதை அந்த பாத்திரத்துலேயே தான் வந்து அப்படியே வந்து வச்சுட்டேன். சரி காலையில் இட்லி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலான்ட்டு அதுலேயே வச்சாச்சு. பார்த்திங்கன்னா பால் வந்து பொங்கிடுச்சு. ஃபஸ்ட்டு எழுந்ததுமே வந்து ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிருவேன். இப்போ அதுக்கப்புறம் தான் வந்து காஃபி டீ வந்து குடிக்கிறது. ஜூஸ் போடுற அன்றைக்கி வந்து காஃபி டீ குடிக்க மாட்டேன். ஜூஸ் போடாத அன்றைக்கி காஃபி டீ குடிச்சிருக்கிறது. அதாவது இந்த கேரட்டு பீட்ரூட் நெல்லிக்காய் ஜூஸ் தான் சொல்கிறேன். அது இன்றைக்கி போடலை, அதனால் இன்றைக்கி காஃபி தான். சாதனா வந்து எனக்கு முன்னாடியே வந்து அவள் எழுந்திரிச்சிட்டா, கொஞ்சம் படிக்கிற வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு படிச்சுட்ருக்கப்ப எனக்கு அவளுக்கு தான் வந்து ஆற்றிட்டுருக்கேன். எடுவே அப்படியே வந்து சட்னி வேலையும் பார்த்துட்டே தான் வந்து காஃபி போட்டுட்டு இருந்தேன். ஏன்னா டக்குன்னு கரண்ட்டு போனாலும் போயிடும். அதனால தான் ஃபஸ்ட்டு சட்னிக்கு வதக்கிட்டு ஆற வச்சிட்டோம்னா கடகடன்னு அதையும் வந்து அரைச்சிடலாமேன்ட்டு அந்த வேலை தான் பண்ணேன். காஃபி ஆற்றிக்கிட்டே வந்து இந்த சாம்பாருக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணிவிட்டு, சின்ன வெங்காயத்தில் பண்ணால் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நல்லா நைஸாக கட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகாவும் துண்டு துண்டாக தான் வந்து கட் பண்ணணும்.
நான் அப்படியே ரெண்டாக வகுந்துட்டு கட் பண்ணால் அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும், துண்டு துண்டாக கட் பண்ணால் அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். எங்கள் வீட்டில் எப்போதுமே அது ஒரு மாதிரியே துண்டு துண்டாக தான் கட் பண்ணி செய்வாங்க. அதனால் அப்படி தான் நானும் வந்து செய்கிறேன். இன்றைக்கி அந்த சாம்பாருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெறும் சின்ன வெங்காயம், அதை வெங்காயம், பச்சை மிளகாய், அப்புறம் தக்காளி, இதுதான் மெயினு. அப்புறம் கடைசியாக வந்து நம்ம இட்லி மாவு வந்து ஊற்ற போகிறோம், அவ்வளோதான். பருப்பு இல்லாத சாம்பார் ரொம்ப சிம்பிள் தான். இட்லி வேகிறதுக்குள்ளே நம்ம சட்னி இந்த சாம்பாரையும் வந்து பண்ணிடலாம். அதுக்கு வந்து சின்ன சின்ன தக்காளி ஒரு 3 தக்காளி வந்து கையால் கரைச்சி வச்சுருக்கிறேன். இது மிக்ஸி ஜாரில் கூட ஒரு பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கலாம், இருந்தாலும் அது ஒரு டேஸ்ட் வந்து கொடுக்கும். கையால் கரைச்சிட்டு பண்ணால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து தக்காளியும் கரைச்சி வச்சுருக்கிறேன். சட்னிக்கு வதக்கிட்டு நான் அந்த இட்லி பாத்திரத்துலேயும் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அது கூடவே இட்லி துணியும் போட்டு வச்சுருந்தேன். அந்த ஏன் வந்து பார்த்திங்கன்னா அந்த இட்லி துணி வந்து சுடு தண்ணியில் நல்லா நனைச்சிட்டு புழிஞ்சிட்டு நம்ம இட்லி ஊற்றும் போது அந்த கொஞ்சம் கூட வந்து இட்லி வெந்ததுக்கப்புறம் எடுக்கும் போது அந்த துணியில் வந்து ஒட்டாமல் வந்து வரும். நிறைய விலாகில் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். புதுசாக பார்க்குறவங்களுக்கு இப்போ நான் சொல்கிற டிப்ஸ்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் இட்லி பானையில் இந்த தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம இட்லியை தட்டி உள்ளே வச்சு மூடணும். அப்போ தான் சீக்கிரம் வந்து இட்லி வேகும், சாஃப்டாக வந்து இருக்கும். இன்றைக்கி வந்து நான் ரேஷன் அரிசியும் கடை அரிசியும் சேர்ந்து தான் அரைச்சிருக்கிறேன். அதாவது 5 கிளாஸ் ரேஷன் அரிசிக்கு 1 கிளாஸ் வந்து நான் இன்றைக்கி கடை அரிசி சேர்த்துருக்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி உளுந்து வந்து சேர்த்து தான் அரைச்சி போட்டிருந்தேன். இட்லி ஊற்றி வச்சுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம சாம்பார் வந்து தாளிக்க போகிறேன். இன்னும் கேஸ் அடுப்பு சரியாகலைங்க. ஒரு அடுப்பு தான் நல்லா எரியுது, இன்னொரு அடுப்பு நல்லா எரியாது. அதனால் அப்படியே மாற்றி மாற்றி தான் வேலையை வந்து பண்ணிக்கிட்டே இருப்பேன், சீக்கிரம் வந்து முடியணுங்கிறதுக்காக. சாதனா குட்டி வந்து காலையில் எழுந்துச்சு அவள் படிக்கிற வேலையை தான் பண்ணிகிட்டு இருந்தா. காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து சாம்பார் தாளித்து விட்டேன். அதே வானலில் தான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு சோம்பு போட்டு தாளிச்சிருக்கிறேன். அது பொரிஞ்சதுமே வெங்காயமும் பச்சை மிளகாவும் வந்து நல்லா வந்து வதக்கிக்கணும். ரொம்ப பொன்னிறமெல்லாம் வதங்க வேணாம், லைட்டாக வதங்கினா போதும். மெயினாக இந்த சாம்பாருக்கு பச்சை மிளகா காரம் தாங்க அதிகமாக வந்து சேர்க்கணும். அதோடய ஃப்ளேவர் தான் அதுக்கு நல்லாயிருக்கும். அது லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கிற தக்காளி, தேவையான அளவுக்கு தண்ணி, அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, குழம்பு மிளகாய் தூள் வந்து நான் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். ஆல்ரெடி பச்சை மிளகாய் காரமும் வந்து சேர்த்துருக்குறோம். உங்களுக்கு காரம் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. அதேமாதிரி உங்களுக்கு புளிப்பு நல்லா பிடிக்கணுமா இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா கூட தக்காளி சேர்த்துக்கலாம். எனக்கு மீடியமாக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் இப்போ சின்ன சின்னதாக ஒரு 3 தக்காளி வந்து எடுத்து கரைச்சிருக்கிறேன், அவ்வளோதான். அது நல்லா இப்போ நல்லா கொதி வரட்டும். அவ்வளோதாங்க, சாம்பார் வேலையும் வந்து முடிஞ்சிச்சு. அதை நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு கரண்டி இட்லி மாவு வந்து நல்லா கரைச்சிட்டு அதில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஒரு நல்ல ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா மல்லித்தழை இருந்தால் சேர்த்து இறக்கிக்க வேண்டியதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு சாம்பார் தாங்க. இப்போ இட்லி ஊற்றி வச்சுருக்கிறேன், அது வேகிறதுக்குள்ளேயே சாம்பார் எனக்கு ரெடி ஆகிடும். அந்த கேப்பில் நான் சட்னி வந்து அரைச்சி வச்சு தாளித்து வச்சுருவேன். வேலை முடிஞ்சுது. இட்லி மாவு வந்து கணக்காக தான் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. இட்லி மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் கரைச்சிட்டு பார்த்துட்டு நம்ம ஊற்றிக்கணும். அதோடய திக்னஸ் எப்படி வருதுன்னு வந்து பார்த்துக்கிட்டு இப்போ நான் வந்து இப்போ எடுத்துருக்கிற அளவுக்கு வந்து ஒரு குழி கரண்டி அளவுக்கு நான் இட்லி மாவு வந்து எடுத்துருக்கிறேன். இது கரெக்டாக இருக்கும். ரொம்பவும் அதிகமாக வந்து இட்லி மாவு ஊற்றிட்டோம்னா ரொம்ப குழ குழப்பாக ரொம்ப கெட்டியாக ஆகிடுங்க ஆற ஆற. அதனால் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் இட்லி மாவு வந்து நம்ம கரைச்சிட்டு வந்து சேர்த்துக்கணும்.
சில பேர் வந்து இட்லி மாவுக்கு பதிலாக வந்து பொட்டுக்கடலை அரைச்சி வந்து சேர்த்துப்பாங்க. அப்படி இல்லைன்னா கடலை மாவு கரைச்சிட்டு கூட வந்து சேர்த்துப்பாங்க. எனக்கு அதை விட இட்லி மாவு கரைச்சிட்டு சேர்க்குற இந்த சாம்பார் தாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதை எங்கள் வீட்டில் எப்போதுமே அடிக்கடி வந்து இது பண்ணுவாங்க. இது சாதனா வந்து பார்த்திங்கன்னா அதாவது எங்கள் அம்மா பேரை சொல்லி ரேணாயா சாம்பார் வையின்னு அப்படின்னு வந்து சொல்லுவாள். ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா நான் வைக்கும் போதெல்லாம் வந்து நான் அப்படி தான் சொல்லுவேன், எங்கள் அம்மா இப்படி தாண்டா அடிக்கடி வச்சு கொடுப்பாங்க எனக்கு பிடிக்குன்னு சொல்லிட்டு. அதனால் வந்து அவள் அப்படியே வந்து பழகிட்டா. எங்கள் அம்மான்னு சொன்னதுனால அது ரேணாயா சாம்பார்னு அப்படின்னு சொல்லி பழகிட்டா. எப்போதுமே இந்த மாதிரி ரேணாயா வைக்கிற சாம்பார் வை அப்படின்னு சொல்லுவாள். அவளுக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்ன ஒன்று, எங்கள் சாதனா அப்பாவுக்கு இது அந்த அளவுக்கு விரும்ப மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த பருப்பு சாம்பார் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சாம்பார் வைக்கிற அன்றைக்கி ஏதாவது ஒரு சட்னி வந்து பண்ணிவிடுவேன். சாப்பிடவே மாட்டாங்கன்னு இல்லை, சாப்பிடுவாங்க. இருந்தாலும் சும்மா ஒரு 2 இட்லிக்கு வந்து இந்த சாம்பார் ஊற்றி சாப்பிட்டுட்டு மீதி சட்னி வச்சு தான் வந்து சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு இந்த அளவுக்கு அது விருப்பப்படாது. சில பேருக்கு டேஸ்ட் பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது இல்லைங்களா. அதான் அதே போல் இந்த வெங்காய சட்னிலாம் சில சமயம் வந்து வதக்காமல் அரைப்பேன். அந்த சட்னி வந்து அவங்களுக்கு அந்தளவுக்கு பிடிக்காது. ஏதோ சாப்பிட்டோங்கிற பேருக்கு 1-2 இட்லிக்கு சாப்பிட்டுட்டு மீதி வேறு எதனாவது செய்ய சொல்லுவாங்க. அதெல்லாம் அந்த டேஸ்ட் அவங்களுக்கு பிடிக்காது. பார்த்திங்கன்னா நல்லா அந்த சாம்பார் கொதி வந்ததுக்கப்புறமா அந்த இட்லி மாவு கரைச்சதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு சேர்த்துட்டு ஊற்றிருக்கிறேன். அது நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிட வேண்டியதான். என்ன ஒன்று, அது அந்த சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா சுட சுட சாப்பிட மட்டும்தாங்க வந்து நல்லாயிருக்கும். சேர்த்து வச்சு மதியமும் வந்து வச்சுக்கலான்னு பார்த்திங்கன்னா அது செட் ஆகாது. ரொம்ப கெட்டியாக ஆகிடும் நேரம் ஆக ஆக. திருப்பி நம்ம தண்ணி ஊற்றி சூடு பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அது அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா அந்த ஃபீல் வராது. அதனால் அந்த டைமுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு அப்படியே அந்த ஒரு வேலையோடு முடிச்சுக்கணும் மெயினாக. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த சட்னி வந்து அரைச்சிருந்தேன். சட்னி ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுப்பாங்க. பார்த்திங்கன்னா இட்லி தட்டில் நம்ம இட்லி ஊற்றுனதுக்கப்புறமா எடுக்கும்போது கொஞ்சம் கூட ஒட்டாமல் வருது பார்த்திங்களா, அதுதான். அதனால தான் நான் சொன்னது அது. அப்புறம் இன்னொரு டிப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இட்லி பானையில் வந்து என்ன தான் வந்து அடுக்கடுக்காக நம்ம வைக்கிறோம் இல்லைங்களா, வைக்கும் போதும் சில சமயம் வந்து அடித்தட்டு இட்லிலாம் ஒரு மாதிரி அந்த வேர்வை தண்ணி பட்டு குழ குழன்னு ஆகும் இல்லைங்களா. அதுக்கு ஒரு சின்ன டிப்பு நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவீங்க. அதை மாரி குழ குழப்பாக ஆகாமல் வேர்வை தண்ணி பட்டு ஆகாமல் இருக்கணும்னா மேலே வந்து இட்லி ஊற்றுனதுக்கப்புறமா அது மேலேயும் ஒரு துணி வந்து போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் மேத்தட்டை வச்சுருங்க. அப்போ தான் அந்த வேர்வை தண்ணி வந்து அந்த அடுத்த தட்டு இட்லியில் வந்து படாமல் இருக்கும், குழ குழப்பும் இல்லாமலே இருக்கும். இன்றைக்கி வெறும் டிஃபன் வேலைங்கிறதுனால சமையல் வேலை கிச்சன், அதாவது கிச்சன் வேலை சீக்கிரமாகவே வந்து முடிஞ்சிச்சுங்க. கிச்சனு கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. வாரத்தில் ஒரு 2 நாள் இதேமாரி இட்லி ஒரு நாளைக்கு, இன்னொரு நாளைக்கு சப்பாத்தி பிளான் பண்ணிப்பாங்க. அன்றைக்கெலாம் எனக்கு வேலை ரொம்ப கம்மியாக இருக்கும். அன்றைக்கெலாம் என்னமோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குவாங்க. அன்றைக்கி வேலையே இல்லாத மாதிரியே இருக்கும். அதாவது அந்த காலை டைமில் ரொம்ப பரபரப்பாக வேலை செய்கிற அந்த ஃபீல் வந்து இருக்காது. அதுமாதிரி சிம்பிளாக நான் வேலை செய்கிற அன்னைக்கு, அதை சமையலை பிளான் பண்ணிக்கிற அன்னைக்கு மற்ற க்ளீனிங் வேலையை வந்து நான் பிளான் பண்ணிப்பேங்க. ஏன்னா ஹெவியாக காலையிலையும் பரபரப்பாக கிச்சன் வேலையும் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா க்ளீனிங் வேலையும் வந்து பார்க்கணும்னா செட் ஆகாது எனக்கு. சமையல் என்றைக்கு சிம்பிளாக செய்கிறேன்னா அன்னைக்கு மற்ற எதனாவது க்ளீனிங் வேலையை வந்து பார்த்துப்பேன். எப்போவுமே இந்த ரெயின் கோட் இந்த ஜர்கின்லாம் வண்டியிலே தான் வச்சுருப்பேன். ரொம்ப நாளாக வண்டியிலே இருந்ததுனால அன்றைக்கி ஒரு நாள் வெயில சும்மா போட்டு எடுத்து மடித்து மேலே வச்சுருந்தேன். இப்போ மழை பெய்யறதுனால தான் எடுத்து வெளியில் வச்சுருந்தேன். ஆனால் யூஸ் ஆகலை. 7:45 வரைக்கும் தான் மழை பெஞ்சிது. அதுக்கப்புறம் மழை இல்லாமல் தான் இருந்தது. ஒரு சீக்கிரம் ஒரு 8:15க்கெல்லாம் பசங்களை கொண்டு விட்டுட்டு வந்துட்டேன்.
பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டு எனக்கு வந்து இட்லி ஊற்றி வச்சுருக்கிறேன். எனக்கு சுட சுட சாப்பிட்றதுக்கு தான் வந்து பிடிக்கும். அதனால் வந்து அந்த சாம்பாரையும் வந்து சூடு பண்ணுறதுக்காக அடுப்பில் வச்சுருக்கிறேன், சிம்மில் வச்சுருக்கேன். மழை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7:45 வரைக்குமே மழை பெஞ்சிட்டு தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் விட்டுது. பசங்களை ஸ்கூலில் விடும்போது மழை இல்லாமல் இருந்த வரைக்கும் ரொம்ப நல்லதாக போச்சு. மணி வீட்டுக்கு வரவே 8, 8:30 ஆயிடுச்சு. மேலே வந்து நேற்று நைட்டே வந்து துணி காய வச்சுருந்தேன். அது காற்றுல எல்லாம் ஓரமாக ஒதுங்கி போய் கிடக்கும் தான் நினைக்கிறேன். அது எப்படி இருக்குன்னு போய் பார்த்துட்டு சரி பண்ணி வச்சுட்டு வரணும். அந்தளவுக்கு துணி ஓரமாக ஒதுங்கி கிடக்கலங்க, நல்லா தான் இருக்குது. இது அம்மா வந்து பார்த்திங்கன்னா வெய்ய அடித்தா தான் நல்லா காயும். மிஷின்லேயும் வந்து ஆல்ரெடி ஒரு சிங்கிள் துணி வந்து அப்படியே இருக்குது, போடலை. மழை பெஞ்சதுனால நான் இன்னும் போடலை. அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ஈவினிங் மேலே தான் மிஷினில் வந்து துணியை போட்டு விடணும். ஒரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, மிஷின் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் கொடுக்குது, நீங்களே சரியாயிடுச்சான்னு. நான் எதுவுமே வந்து பண்ணலைங்க, தானாகவே வந்து சரியாயிடுச்சு. இப்போ வழக்கம் போல் எப்போதும் போல் தான் வந்து துவைச்சிட்ருக்குது. இது நேத்திலாம் பார்த்தீங்கன்னா நல்லா வெய்ய காமிச்சிட்டு தாங்க இருந்தது. மழை வர மாதிரியே ஒன்றும் அறிகுறி தெரியல. இது வந்து ஈவினிங்காக கொண்டு வந்து காய வச்ச துணி. சரி காலையில் வெய்ய அடிச்சதும் ஒரு சூடு ஏறினதுக்கப்புறமா எடுத்துக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் விடிய கிளம்புறந்தா நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சு எல்லாமே நனைஞ்சு போயிடுச்சு. இது மாதிரி நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் இடையில ஒரு வாட்டி வந்து எல்லாத்தையும் திருப்பி போடணும். ஏன்னா இந்த ஃபுல்லாகவே ஈரமாக தான் இருக்குது. ஒரு வாட்டி திருப்பி போட்டால் தான் நல்லா சீக்கிரம் காயும். அதுவும் வெய்ய அடித்தா மழை இல்லாமல் இருக்கணும். நமக்கும் இந்த செடிக்கு ராசியே கிடையாதுங்க. அது நல்ல வெயிலில் தான் இருக்குது. டெய்லியும் தண்ணி தான் ஊற்றுறேன். ஆனால் இந்த லெமனும் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சி போகுது, இதுமாரி துளுத்து வருது. செம்பருத்தி சுத்தமாக வரவே மாட்டேங்குது. கீழே ஒரு செம்பருத்தி வச்சுருக்கிறேன், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு செழிப்பாக வரல, பூவும் வைக்க மாட்டேங்குது. இந்த பட்ரோஸ் வந்து கீழ் வீட்டு ஆண்டி வந்து பார்த்திங்கன்னா கோயில் போகும்போது யார் வீட்லேயும் வந்து கேட்டு வாங்கிட்டு வந்திருப்பாங்களாட்டுக்கு கொடுத்தாங்க. அதுவும் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. முக்கு வச்சுருக்கிறதெல்லாம் இம்மா தான் வந்து பூக்கும். இடையில வந்து பார்த்தா நல்லாயிருக்கும். நச நச நசன்னு இருக்குங்க. அந்த மழை பெஞ்சாலே வந்து கடுப்பாக தான் இருக்குது. வறண்டாலாம் ரொம்ப ஒரு மாதிரியாக தான் இருக்குது. திருப்பி மழை வருமா என்னன்னு தெரியல, வெய்ய காயுமான்னு தெரியல. ஈவினிங் மேலே தான் பெருக்கி விடணும், இல்லை தான் தொடச்சி விடணும். பசி பயங்கரமாக பசிக்குதுங்க. நான் சாப்பிட்டுட்டு தான் நம்ம எந்த வேலையாக இருந்தாலும். சாம்பார்லாம் வச்சா சுட சுட வந்து இட்லி ஊற்றி சாப்பிட்ணும். எனக்கு அப்போ தான் வந்து பிடிக்கும். இன்றைக்கி ரெண்டு வேளையுமே வந்து டிஃபன் தான். அவங்கள லன்ச்சு இல்லைங்கிறனால சிம்பிளாக வேலையை முடிச்சாச்சு. நைட்டுக்கு வந்து எதனாவது கண்டிப்பாக சாம்பார் சாதம், இல்லை பொங்கல், இல்லை எதனாவது ஒரு தக்காளி சாதம், பிரியாணி மாரி குக்கரில் ஏதாவது வந்து பண்ணி மூணுத்தில் ஏதாவது ஒன்று வந்து பண்ணுவேன். பசங்க வந்து என்ன கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாரி தான் நைட் செய்யணும். சாம்பாரும் நல்லா சூடாகவும் இருக்கணும், இட்லியும் நல்லா சூடாக இருக்கணுங்க. இட்லி மேலே அதுமாரி நல்லா ஊற்றி ஊற வச்சு சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை வந்து இந்த சாம்பார் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
அன்றைக்கி பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட்டு தாங்க எடுத்தேன். ஏன்னா தொடர்ந்து அந்த 1.5 நாள் கிட்ட அந்த ஆரி ஒர்க் போட்டது கொஞ்சம் டயர்டாக இருந்தது. அதனால் ஒரு 2 நாளைக்கு ரெஸ்ட்டு தான் எடுக்கலான்ட்டு வந்து எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு பிளான் தான் பண்ணியிருந்தேன். நல்லா ரெஸ்ட்டு எடுத்தேன். அதுக்கப்புறம் ஒரு பார்த்திங்கன்னா பசங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பால் கொழுக்கட்டை தாங்க. பால் கொழுக்கட்டை சாதனம் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தேன். அதனால் சரி இன்றைக்கி வேலை ரொம்ப கம்மியாக தான் இருந்தது, இன்றைக்கி இதை செஞ்சிடலாமேன்ட்டு இதை தான் வந்து பண்ணியிருந்தேன். உண்மையில் அது செய்யும் போது எனக்கு வீடியோ எடுக்கணும்னு தோணவே இல்லை. அப்புறம் டக்குன்னு தான் யோசனை வந்தது, மார்னிங் எடுத்த வீடியோ கம்மியாக தானே இருக்கும், சரி இதையும் வீடியோ எடுத்தோம்னா மார்னிங் டு ஆஃப்டர்நூன் ரொட்டீன் மாரி ஷேர் பண்ணிடலாமேன்ட்டு அப்புறம் தான் டக்குன்னு வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணினேன். இல்லைன்னா இதோட ரெசிபியும் ஃபுல்லாக வந்து நான் ஷூட் பண்ணியிருப்பேன். வேணும்னா சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட் டைம் வந்து நான் செய்யும் போது ஷேர் பண்ணுறேன். அதாவது பார்த்திங்கன்னா அது வந்து அரிசி மாவுங்க, கடையில் வாங்கின அரிசி மாவில் தான் நம்ம இடியாப்ப மாவுங்களாம் எப்படி மாவு பிசைவோமோ அதுமாரி வந்து பிசைஞ்சிட்டு உருட்டிட்டு தான் இருந்தேன். உருட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுனால அப்புறம் முறுக்கச்சியில் போட்டு பிழிஞ்சு விட்டுட்டேன். அதை உங்களுக்கு பார்க்கும்போது அந்த முறுக்கை உடச்சி போட்டு அதில் உடச்சி போட்ட மாதிரி இருக்கும் பார்க்கும்போது. உருண்டுறது கொஞ்சம் அலுப்பாக இருந்ததுனால பிழிஞ்சு விட்டுட்டேன் முறுக்கு மாரி. அது வந்து பார்த்திங்கன்னா நான் மேக்ஸிமம் வந்து டேரெக்டாக வந்து அந்த கொதிக்கிற தண்ணியில் புழிய மாட்டேங்க. இது எல்லாமே ரெடி பண்ணி இட்லி பானையில் ஒரு 4 நிமிஷம் ஒரு ஆவி காமிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் அதில் வந்து சேர்த்துப்பேன். அப்போ தான் வந்து கரையாமல் வந்து இருக்கும், சாஃப்டாகவும் வந்து இருக்கும். அதில் கடைசியாக நான் தேங்காய் பால் வந்து சேர்த்துப்பேன். எல்லாமே ரெடி ஆகிடுச்சி. அது ஆறுனதுக்கப்புறம் தான் கடைசியாக தேங்காய் பால் வந்து சேர்க்கணும். பசங்களை 3 மணிக்கு வந்து அழைக்கிறதுக்கு போகணும். அதனால தான் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே செய்ய ஸ்டார்ட் பண்ணினேன். பொறுமை இல்லை, அதனால தான் அது முறுக்கு மாரி பிழிஞ்சு விட்டுட்டேன். இல்லைன்னா கையால் வந்து உருட்டி உருட்டி வந்து போட்டுக்கலாம். ரவுண்ட் ஷேப்பில் நம்மளுக்கு என்ன ஷேப் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உருட்டி போட்டு வேக வச்சுருந்துருக்கலாம். பொறுமை இல்லைங்கிறனால அதுமாரி பிழிஞ்சிக்கிட்டேன். அதுமாரி பண்ணும்போது வேலை கொஞ்சம் சீக்கிரமாக தாங்க வந்து முடியுது. நான் அது செய்கிற மெத்தடும் ரொம்ப ஈஸி தாங்க. அதை நான் கண்டிப்பாக இன்னொரு vlogல வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அது செஞ்சாச்சு. அது கொஞ்சம் ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் தான் தேங்காய் பால் வந்து சேர்க்கணுங்கிறதுனால சரி ஆறுற வரைக்கும் சும்மா தாமே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே அதுக்குள்ளே துணி காஞ்சிருக்கும். இடையிலையும் போய் ஒரு தடவை வந்து திருப்பி போட்டு வந்தேன். சரி கையோட அந்த துணியை எடுத்துகிட்டு வந்துடலாமேன்ட்டு தான் வந்து மேலே போயிட்டு துணியை எடுத்துகிட்டு வந்தேன். நான் மடிக்கிற இன்ட்ரெஸ்ட் இல்லை, நேரமும் இல்லை. ஒன்லி ஈவினிங் வந்தால் மடிப்பேன், இல்லை அது இன்னும் எத்தனை நாள் வந்து கடந்து அதுக்கப்புறமா பொறுமையாக மடித்து வைப்பேன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் மடித்து வச்சா தான் சாதனா அதை எடுத்து வைப்பேன். ஒன்று நைட்டு இல்லாட்டினா விடியற் காலையில் தாங்க நல்லா மழை பெய்யுது. அப்புறம் பகல் ஃபுல்லாக நல்லா வெய்ய காமிக்குது. நான் காலையில் காமிச்சிருப்பேன், பார்த்துருப்பீங்க எவ்வளோ தண்ணி நின்றுதுன்னு. இப்போ வந்து நல்லா காஞ்சிச்சு, நல்லா வெய்ய காஞ்சதில். அதான் வந்து வெளியில் சும்மா அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே இதுவும் வந்து ஓரளவு ஆறிடுச்சு. இப்போ இதில் வந்து நான் தேங்காய் பால் தான் வந்து சேர்க்குறேன். அதாவது முதல் பாலுங்கும்பாங்க இல்லைங்களா, கொஞ்சம் கெட்டியான தேங்காய் பால் வந்து சேர்க்கணும். தேங்காய் பால் சேர்த்து பண்ணும்போது இது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் தேங்காய் அரைக்கும் போது அது கூட ஏலக்காய் சேர்த்து தான் அந்த அரைச்சி வடிகட்டி வச்சுருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுட்டேன். நம்மளுக்கு திக்னஸ் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கோங்க. இது தேங்காய் பாலுக்கு பதிலாக நீங்கள் கடைசியாக கூட இதில் தேங்காய் பால் ஃபுல்லாக கிண்ணி தேங்காய் முந்திரி திராட்சை வறுத்துட்டு கூட இதில் நீங்கள் பாயசம் மாரி பாயசத்துக்கு எப்படி வறுத்துட்டு நம்ம சேர்ப்போமோ அதுமாரி சேர்த்து கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது டீட்டெயிலான நான் ரெசிபி இன்னொரு vlogல வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அப்புறம் சுட சுட நானும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பசங்களுக்கு எடுத்து கொண்டு போய் கொடுத்துட்டு டியூஷன்லேயும் விட்டுட்டு வரணும் தான்.
இன்றைக்கி இந்த vlog இதோட வந்து நான் வந்து முடிச்சிக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு அது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் சொல்லியிருக்கிற ஒன்று ரெண்டு டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlogல வந்து பார்க்கலாம்.